உளுந்தூர்பேட்டையில் கலப்பு மருத்துவ முறையை ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இந்திய மருத்துவ சங்கம் சார்பில் தொடர் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை மணிக்கூண்டு திடலில் இந்திய மருத்துவ சங்கத்தின் கள்ளக்குறிச்சி மாவட்ட மருத்துவர் அன்புமணி தலைமையில் கலப்பு மருத்துவ முறையை ரத்து செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தி தொடர் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. இதில் தேசிய தலைவர் ஜெய்லால் கலந்து கொண்டு கலப்பு மருத்துவ முறையை பயன்படுத்துவதால் ஏற்படும் விளைவுகள் பற்றி விளக்கி பேசினார். பின்னர் செய்தியாளர்கள் சந்தித்த போது பல்வேறு மருத்துவ பிரிவுகள் இருக்கக்கூடிய இந்த நாட்டில் ஒவ்வொரு மருத்துவத்துறையும் தனித்தனி திறமை வாய்ந்தது. ஆயுர்வேத, சித்த, யுனானி தனித்தனி திறமை வாய்ந்தது. ஒவ்வொரு துறையிலும் பட்டம் பெற்றவர்கள் அந்த துறையில் உள்ள மருத்துவத்தை மட்டும் செய்ய வேண்டும். மத்திய அரசு கொண்டு வருகின்ற ஒன்றோடு ஒன்று இணைக்கின்ற கலப்பட மருத்துவத்தை செய்வதனால் பொதுமக்கள் உயிருக்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய நிலை ஏற்படுகிறது என்பதை இங்கே இருக்கக்கூடிய மருத்துவர்கள் பொதுமக்களும் இதனை எடுத்து விளக்கி இந்த போராட்டத்தை கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்றும், சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட மருத்துவர்களும் மருத்துவ நண்பர்களும் கலந்து கொண்டு போராட்டத்தில் கலந்து கொண்டார்கள் என்றும் தெரிவித்தார்.
மத்திய அரசு கொண்டு வர நினைக்கின்ற கலப்பட மருத்துவ முறையை கண்டித்து நாடு முழுவதும் இந்திய மருத்துவ சங்கத்தை சார்ந்த மருத்துவர்கள், மருத்துவக் கல்லூரி மாணவர்கள், பேராசிரியர்கள் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றதின் தொடர்ச்சியாக இன்றைக்கு உளுந்தூர்பேட்டையிலும் மருத்துவர்களும் இந்த கிராமப்புறத்தினுடைய மக்களும் சேர்ந்து இந்த போராட்ட களத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். பல்வேறு மருத்துவ பிரிவுகள் இருக்கக்கூடிய இந்த நாட்டில் ஒவ்வொரு மருத்துவ துறையும் தனித்தனி திறமை வாய்ந்தது. ஆயுர்வேத, சித்தா, யுனானி என்பவைகள் தனித்தனி திறமை வாய்ந்தது. ஒவ்வொரு துறையிலும் பட்டம் பெற்றவர்கள் அந்த துறையில் உள்ள மருத்துவத்தை மட்டும் செய்ய வேண்டும். மத்திய அரசு கொண்டு வருகின்ற ஒன்றோடு ஒன்று இணைக்கக்கூடிய கலப்பட மருத்துவம் செய்வதனால் பொதுமக்களுடைய உயிருக்கு பங்கு விளைவிக்கக்கூடிய நிலை ஏற்படுகிறது என்பதை பல்வேறு இங்கே இருக்கக்கூடிய மருத்துவர்களும் பல்வேறு பொதுமக்களும் அதை எடுத்து விளக்கி இந்த போராட்டத்திலே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். சுமார் நூறுக்கு மேற்பட்ட மருத்துவர்களும் மருத்துவ நண்பர்களும் கலந்து கொண்டிருக்கிற அந்த போராட்டத்தை கலப்பட மருத்துவ முறையை அரசு உடனே கைவிட வேண்டும் என்கின்ற கோரிக்கையோடு நாங்கள் தற்போது நிறைவு செய்கிறோம். இதிலே கலந்து கொண்ட பொதுமக்கள், இதிலே கலந்து கொண்டவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் தொடர்ச்சியாக பதினான்காம் தேதி வரை நாடு முழுவதும் பல்வேறு இடங்களிலே இந்த போராட்டம் நடைபெறும். அரசு கலப்பட முறையை ரத்து செய்யாவிட்டால் பதினான்காம் தேதிக்கு பிறகு தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தையும் இந்திய மருத்துவ சங்கம் நடத்தும் என்பதை இந்திய தேசிய இந்திய மருத்துவ சங்கத்தினுடைய தேசிய தலைவர் என்கின்ற முறையில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தொடர்ந்து நீங்க.